தமிழகத்தையே இன்று உலுக்கி இருக்கக்கூடிய, தமிழகத்தின் மனசாட்சியை உலுக்கி இருக்கக்கூடிய, ஒட்டுமொத்த தமிழகத்தின் இந்தியாவின் மகளிர் நலத்தில் பெரு அக்கறை கொண்டு ஒரு மாபெரும் அறைகூவலை கொடுத்திருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்க அவரோடு துணை நின்று கொண்டு மேடையிலும் கீழேயும் அமர்ந்திருக்கின்ற ஏராளமான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நான் நேற்று முதல் முறையாக இருபத்தைந்து இருபத்தாறு ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கிறேன். பதினாறு பதினேழு ஆண்டுகளாக பல்வேறு ஊடகங்களில், சமூக ஊடகங்களில், தொலைக்காட்சியில் பேசியிருக்கிறேன். முதல் முறையாக ஒரு அரசியல் மேடையில் நேற்று தான் முதலில் ஐயாவுடைய அறைகூவலுக்காக ஒரு மக்களின் நலன் கருதி இந்த மக்கள் நலமாக இருக்க வேண்டும், பார்க்கிற இடங்களிலெல்லாம் கண்ணீரோடு பெண்களை பார்க்கிறேன், அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்கு என்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்று ஒரு பெரும் அறைகூவலை தமிழகத்தில் முதல் முறையாக நம் எழுச்சி தமிழர் அவர்கள் நேற்று பேசியிருக்கிறார்கள். நேற்று அவருடைய உரையை நானும் அருகில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். கேட்டுவிட்டு இரவு ஒன்பதரை ஒன்பதே முக்கால் ஆயிடுச்சு. விழுப்புரம் பக்கத்திலிருந்து கிளம்பி சென்னைக்கு ஒரு இரண்டரை மணி நேரம் பயணித்து வரும்போது என் அலைபேசிக்கு தெரியும், தொடர்ச்சியாக என் மருத்துவ நண்பர்கள் பல்வேறு நண்பர்களிடம் பேசிக்கொண்டே வந்தேன். ஒரு தலைவர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நேற்று தான் முதன் முதலில் அவரை வந்து அருகில் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். உங்களை போன்ற எத்தனை ஆளுமைகளை அவர் துவக்கத்திலிருந்து அந்த மேடைக்கு வந்ததிலிருந்து அத்தனை பேரிடமும் தொடர்ச்சியாக நான் ஏன் இந்த மது ஒழிப்பு, மது விலக்கு, போதை ஒழிப்பு என்பதை எடுத்தேன் என்பதை அவர் விளக்கி விளக்கி சொன்னதையும், அங்கே வந்திருந்த ஏராளமான பெண்கள், இப்போது கூட நான் பார்த்தேன், ஒரு கை குழந்தையோடு ஒரு அம்மா வந்திருந்தாங்க. இதை விட ஒரு பெரிய வெற்றி வேறு யாருக்கு வேணும்? ஒரு குழந்தையோட. நான் வந்து ஒரு எங்களுடைய மருத்துவமனைக்கு அருகாமையில ஒரு நாள் மிக மிக வேதனையோடு நானும் என் மனைவியும் பேசி கொண்டிருந்தோம். மருத்துவமனைக்கு பக்கத்துல ஒரு டாஸ்மாக், அதுல வந்து காலையில பத்தரை மணிக்கு ஒரு நபர் பைக்கை கொண்டு வந்து நிறுத்துறார். அந்த பைக்கை நிறுத்துறதுல ஒரு சிறு குழந்தை, இறங்கி போக முடியாத ஒரு குழந்தைய அந்த பைக்கு மேல நிப்பா உட்கார வச்சுட்டு அந்த கடை திறக்கிறதுக்கு வெளியே நின்றுட்டு இருக்கார். அந்த குழந்தை அந்த பைக்கில் உட்கார்ந்துருக்கு. அவர் மெதுவா இறங்கி அந்த கடை வாசல்ல நிற்கிறார். கடை திறக்கல. இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷமா நின்று அந்த கடைக்குள்ள போயிட்டு வர்றார். நான் அந்த காட்சியை பக்கத்துல எங்க மருத்துவமனையிலிருந்து நானும் என் மனைவியும் பார்க்கிறோம். எவ்வளவு வேதனையாக இருந்தது அந்த காட்சியையும் இப்பொழுது மதுவை ஒழிப்போம் என்ற குரலுக்காக கை குழந்தையோடு இங்கே அம்மா வந்திருக்கிற காட்சியையும் பார்க்கும்போது எது இந்த நாட்டிற்கான அவசியமான விஷயம், எது இந்த ஊருக்கான அவசியமான விஷயம், நீட் ஆஃப் the அவர்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தின் மிக மிக அவசியமான தேவை ஒன்றை ஒரு மாபெரும் அறைகூவலுடன் எடுத்திருக்கிறார் எழுச்சி தமிழர் அவர்கள்.
நண்பர்களே, உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் தமிழர்கள் சார்பாகவும் அதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியலில் அவர் திரும்ப திரும்ப சொன்னார், பல்வேறு விமர்சனங்களும் பல்வேறு கருத்துக்களும் உலாவிக் கொண்டிருக்கின்றன. தலைவர் அவர்கள் ஏன் இதை இன்றைக்கு எடுத்திருக்கிறார் என்று எனக்கு அதை பற்றியெல்லாம் அக்கறையே இல்லை. அவர் பேசும் பொழுது கண்டிப்பாக சொல்வார், எனக்கு அதை பற்றியெல்லாம் அக்கறை இல்லை, நான் என் மக்கள் என் பெண்களின் கண்ணீரை துடைப்பதற்காக அதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த மது ஒழிப்பை நான் எடுத்திருக்கிறேன், தவிர வேறு எந்த சிந்தனையும் எனக்கு கிடையாது என்று சொன்னார்கள். அந்த ஒரு விஷயம்தான் என்னை போன்ற அரசியல் சார்புகள் எதுவும் இல்லை என்றாலும் அவரோடு இந்த குரலுக்கு துணை நிற்க வேண்டும், எங்கு கூப்பிட்டாலும் போய் பேச வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு வந்திருக்கிறோம். நண்பர்களே, ரொம்ப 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 முக்கியமான விஷயம் இது. நாம திரைப்படங்களில் பார்ப்பது போலவோ, இல்லை ஒரு நாளில் பேப்பரில் பார்த்து விட்டு கடந்து போவது போலவோ, இல்லை என்றால் எங்கேயோ அழுகுரல் இருக்கிறது, எங்கேயோ ஒரு போதைப் பொருளாக ஒரு சில நாட்களுக்கு நான் எடுக்கிறேன் என்று இருக்கக்கூடும். பெண்களே, உங்கள் குடும்பத்திலும் யாரேனும் அப்படி மது அருந்தக்கூடியவர்கள் இருக்கணும். தயவு செய்து இன்றைக்கு இன்றைக்கு கேட்கக்கூடிய விஷயம், இன்னும் அடுத்த இருபது நாட்கள் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி ஒரு பெரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். ஆயிரத்தி அறுநூறுகளிலும் எண்ணூறுகளிலும் பல உலக தலைவர்கள், லிங்கனும் சரி காந்தியும் சரி, மறுபடி மறுபடி ஒரு அறைகூவல் விட்டது, இந்த மதுவை ஒழியுங்கள் என்றுதான். இந்த மது வேண்டாம், மது வேண்டாம், இது எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்னு காலகாலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு மதுவின் ஆட்டம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. வெகு சமீபமாக ஒரு கட்டுரை ஒன்றை படித்தேன். அதை படித்தவுடன் நம் நாட்டுக்கு நம் ஊருக்கு இது எவ்வளவு பொருந்தி வருகிறது என்று பார்த்தேன். அந்த கட்டுரை என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளாம் நினைக்கிற மாதிரி மது தினம் குடிக்கிறவன் இல்லைன்னா மது வந்து அதிகம் குடிக்கிறவர்களுக்கு தான் நோய் வரும்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுது அப்படின்னா, உன்னுடைய ஈரல் அமைப்பு, உன்னுடைய ஈரல் செல்களினுடைய அமைப்புல மதுவினால் பாதிக்கக்கூடிய தகவமைப்பு இருந்துச்சுன்னா, அது இருக்கா இல்லையான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த உன்னுடைய ஈரல் மதுவினால் பாதிக்கக்கூடிய தகவமைப்பு வச்சிருந்தா உன்னுடைய உடலில் ஒரு சொட்டு ஆல்கஹால் போனாலே அது பாதிப்பை உண்டாக்குது. Your problem starts from the first drop of alcohol என்று எழுதுகிறார்கள். ஒரு சொட்டு போனா போதும். இல்லை சார், நான்லாம் ஒன்லி பீர் தான் சார் அடிக்கிறேன். இந்த பீர் வந்து வெயில் காலத்தில் நல்லா ஒன்றுக்கு போகும். டே ஒன்றுக்கு போகணும்னா வெள்ளரிக்காய் சாப்பிடலாம், ஒன்றுக்கு போகணும்னா வெள்ளை பூசணிக்காய் சாப்பிடலாம், ஒன்றுக்கு போகணும்னா முள்ளங்கி சாறு சாப்பிடலாம். எதற்கு பீர்? பீரில் வந்து எட்டு சதவீத ஆல்கஹால், அதனால குறைவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அடிக்கடி சொல்றது, எட்டு சதவீதம் ஆல்கஹால்னா எட்டு வருஷம் கழிச்சு சங்கு, நாற்பது சதவீதம் ஆல்கஹால்னா நாலு மாசத்துல சங்கு. சங்கு ஊத போறது உண்மைதான். அப்போ மதுவை வந்து நான் இவ்வளவு சதவீதம் அவ்வளவு சதவீதம் பேசுறதெல்லாம் பேதமைத்தனம்.
யாருக்கு அது பாதிப்பை உண்டாக்கும் என்று யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு அந்த ஆர்டிகளுடைய கடைசி படிவம் எனக்கு ரொம்ப உலுக்குச்சு. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, உலகில் நிறைய பேர் குடிக்கிறாங்க. அது யூரோப்பில் வந்து வந்த ஆர்டிகிள். அதில் சொல்றான் இருநூறு மில்லியன் மக்கள் குடிக்கிறார்கள். ஆனால் யார் பாதிப்படைகிறார்கள், எங்கே பெரிய சிக்கல் இருக்கிறது என்றது ஒரு பெரிய நீண்ட கட்டுரை. அந்த கட்டுரையை தமிழாக்கம் செய்து அந்த உங்களுடைய மாநாடு சமயத்தில் கொடுக்க வேண்டும் எனக்கு மனசில் தோன்றியது. என்ன ஆச்சுன்னா, அந்த கட்டுரையில் அவன் என்ன எழுதுறான்னா, பணக்காரர்களுக்கு அது பெரிய பிரச்சனையை உருவாக்குறது இல்லை, ஏழை பாழை மக்கள், எங்க யூரோப்பில் இருக்கிற ஏழை பாழை மக்களை பத்தி அவன் பதில் சொல்லிட்டு இருக்கான். அங்க அத்தனை பேருக்கும் இலவச மருத்துவம் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை எடுத்துக்கொள்வோம். உங்களில் எத்தனை பேருக்கு முழுமையாக கடைசி வரை டெர்ஷியரி கேர் வரைக்கும் அரசில் இருந்து இல்ல விலையே இல்லாமல் உங்களுக்கு மருத்துவம் கிடைக்கும்? கிடைக்காது. இன்சூரன்ஸ் இருக்கிறது வெறும் பத்து சதவீதம் தான். அப்ப மீதி இருக்கிற அத்தனை பேரும் இது நாள் வரைக்கும் சேர்த்த காசை, இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு வியர்த்து ஓடி ஓடி உழைத்த பணத்தை கொண்டுதான் உங்களுக்கு உடல்நலம் என்றாலும் ஓடிக்கணும். Out of the pocket expenses வாங்க, கையிலிருந்து பணத்தை வைத்து தான் செலவழிக்கணும். அவன் யூரோப்ல சொல்றான், எல்லாரும் குடிக்கிறாங்க, ஆனால் பணக்காரர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள், ஏழை மக்கள் இதனால் எவ்வளவு சதவீதம் பாதிக்கிறார்கள் என்று பெரிய புள்ளி விவரம் கூட இல்லை, அதை கணக்கிட்டு சொல்ல வேண்டும் என்று அந்த யூரோப்பியன் அகாடமி உலக சுகாதார நிறுவனத்தை சொல்லி இருக்கிறது. அதை கணக்கிட்டு தான் எழுச்சி தமிழர்கள் உங்களிடம் இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள். என் ஏழை மக்கள், என் விளிம்பு நிலை மக்கள், என் சமூகத்தில் வியர்த்து ஓடி ஓடி உழைத்த மக்கள் இந்த மதுவில் இறக்கக்கூடியதை கண்ணால் பார்க்கிறேன். பார்க்கிற இடத்தெல்லாம் கஷ்டப்பட்ட பெண்கள், விதவை பெண்கள் கைம்பெண்களாக வருவதை பார்க்கிறேன். அதை துடைக்க வேண்டும் என்று நினைத்து இந்த அறைகூவலை உங்களுக்கு எடுத்திருக்கிறார்கள். அப்ப நமக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கு. இது மிகப்பெரிய பொறுப்பு. இந்த பொறுப்பை நம்மில் எடுத்துக்கொண்டு நாம் இதை நகர்த்தி நகர்த்தி அக்டோபர் ரெண்டில் அது உலகத்திற்கே ஒரு பெரிய அறைகூவல் மாநாடாக, கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டையில் நடக்கக்கூடிய மாநாடாக நாம் மாற்ற வேண்டும் நண்பர்களே. மறுபடி மறுபடி காந்தியும் பெரும் தலைவர்களும் சொல்வார்கள் ஒரு விஷயத்தை, அதை வைத்தே உங்களிடம் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். நீ எந்த ஒரு மாற்றத்தை விரும்புகிறாயோ, நீ எந்த ஒரு மாற்றத்தை விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை முதலில் உன்னிடமிருந்து துவங்கு. இந்த மாற்றத்தை நம்ம வீட்டில இருந்து துவங்கணும். துவங்கலாமா? இந்த மாற்றத்தை நம்மிடமிருந்து துவங்கணும். நம் வீட்டில் மதுவை ஒழிக்க வேண்டும். நம்முடைய வீட்டில், நம் சமூகத்தில், நம் த தந்தை, நம் சகோதரர், நம் சகோதரி, நம் வீட்டில் மதுவை ஒழித்தால் தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும். ஏனென்றால் இது ஒரு பெரிய அறைகூவல். விமர்சனங்கள் வரக்கூடாது. இந்த விமர்சனங்கள் வரக்கூடாது என்றால் அவரோடு அணைந்து நிற்பதற்கான தகுதி நமக்கு வேண்டும் என்றால் முதலில் மதுவை நம்மிடமிருந்து விலக்க வேண்டும். ஒருபோதும் இந்த மதுவிற்கு நான் போக மாட்டேன், என் நண்பனை போக விட மாட்டேன், என் சகோதரனை போக விட மாட்டேன் என்கிற அறைகூவல் நம்மிடமிருந்து வர வேண்டும் நண்பர்களே.
வெறும் போதைக்காக மட்டும் சொல்லலை, இந்த மது எவ்வளவு பெரிய உடல்நல சீர்கேடை உண்டாக்குது. இப்போ வந்து போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பெரிய ஆய்வு நடந்துச்சு, மருத்துவ ஆய்வு. அந்த மருத்துவ ஆய்வுல அந்த ஆய்வினுடைய முடிவு லான்செட் என்கிற உலகத்திலே தரமான ஒரு மருத்துவ பத்திரிகையில அதனுடைய மூத்த அந்த கட்டுரை எழுதின மூத்த மருத்துவர் சென்னையை சேர்ந்த மருத்துவர், உலகமே வியந்து பார்த்தது அந்த கட்டுரை. அது என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஒட்டுமொத்த இந்தியாவில் என்னென்ன நோயெல்லாம் கூடுது அப்படின்னு ஒரு புள்ளி விவரம். நமக்கெல்லாம் தெரியும், சர்க்கரை தலைவிரித்து ஆடுகிறது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் சர்க்கரை நோயாளி இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இரத்த கொதிப்பு, சத்தமே இல்லாத இரத்த கொதிப்பு நிறைய இருக்கு. அமைதியா இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். திடீரென்று வாய் கோணி கொண்டாலோ, திடீரென்று கையெல்லாம் விறுவிறுன்னு இருக்குதுன்னாலோ, திடீரென்று ஒரு படபடப்பு பதட்டம் வந்து வேர்த்து போய் மருத்துவர்கிட்ட பார்க்கும்போது, ஏன் சார் இது வரைக்கும் பார்க்கவே இல்லையா, இருநூறு நூறு காட்டுகிறது என்று கேட்கிற சத்தமில்லாத இரத்த கொதிப்பு ஏராளமா இருக்குது. உடல் எடை கூடியிருப்பது, தொப்பை மட்டும் கூடியிருப்பது, மொத்தமா எடை கூடுறது ஒண்ணு, வயிறு தொப்பை மட்டும் கூடியிருக்கிறது ஒண்ணு, அதுக்கப்புறம் இரத்த கொழுப்பு அதிகமாக இருப்பது, இதையெல்லாம் தாண்டி புற்றுநோய்கள் இருப்பது, இந்த அத்தனை நோய்களையும் பட்டியல் எடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு நாள் தெரியுமா? பதினாலு வருஷம் நடந்த ஆய்வு. பதினாலு வருடம் நடந்த ஆய்வுல அவன் அந்த ஒரு பெரிய ஒரு இந்திய வரைபடத்தை வரைஞ்சு எந்த நோயெல்லாம் ரொம்ப கூடியிருக்கோ அதை சிகப்பு கலர்ல அந்த மாநிலத்தை போட்டிருக்கான். ரொம்ப சிவப்பா இருந்தா ரொம்ப அதிகமா இருக்கு, கொஞ்சம் ரொம்ப கூடிக்கிட்டு இருக்குன்னா இளஞ்சிவப்பு, இல்லை கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் கூட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா பழுப்பு நிறம். இப்படி மாநிலம் மாநிலமாக அந்த வண்ணங்களை போட்டிருக்கிறார்கள். நண்பர்களே, தமிழ்நாடு ரத்த சிவப்பில் மொத்தத்தில் மொத்த இந்தியால எல்லாத்துலேயும் தலையில நிற்கிறது தமிழ்நாடு. கூடவே கேரளம், கூடவே மகாராஷ்டிரா, கூடவே பஞ்சாப். நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா கூட நம்ம அதிகமாக இருக்கோம். நமக்கு இணையா கேரளம் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தால் வளர்ச்சி பெற்ற மாநிலங்கள் எல்லாம் ரத்த சிவப்புல இருக்கு. வளர்ச்சி பெற்ற மாநிலங்களில் இந்த சர்க்கரை, ரத்த கொதிப்பு எல்லாம் கூடி இருக்குது. அப்ப எது வளர்ச்சி? பெரும் கட்டணங்கள் இருப்பதும், பெருவாரியாக பணம் புழங்குவதும், இல்ல பெருவாரியான சொகுசு சௌகரியங்கள் இருப்பது மட்டும்தான் வளர்ச்சியா? ஆனா அந்த வளர்ச்சியோடயே சேர்ந்து ஒவ்வொரு வீட்டிலும் அழுகுரல்கள் இருக்கிறது, ஒவ்வொரு வீட்டிலும் வேதனை இருக்கிறது. இந்த வேதனையை வைத்துக் கொண்டு வெளியே படோபமாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களாக நாம் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கோம். அப்ப அந்த இடத்துல இருந்து நகரணும்னா ஏன் இவையெல்லாம் கூடுது, சர்க்கரை ஏன் கூடுது, ரத்த கொதிப்பு ஏன் கூடுது, மாரடைப்பு ஏன் அதிகரிக்குன்னு பார்க்கும் போதெல்லாம் அவன் சொல்றது ஒவ்வொரு இடத்திலும் மது கூடியது ஒரு முக்கியமான காரணம்.
சார் சர்க்கரை கூடுனா வெள்ளை சர்க்கரை கூட்டாதானே சர்க்கரை கூடும், மது ஏன் கூடுது? மது குடித்தால் உன் சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய எந்தவித மருந்துகளும் சிறப்பாக பணிபுரியாது. நீ காலையில் ஒரு இன்சுலினை போட்டுட்டு, காலையில் ஒரு மெட்ஃபார்மினை போட்டுட்டு, ராத்திரி ஆனால் போய் சரக்கு கடையில் போய் நின்னோன்னா அது வரைக்கும் சாப்பிட்ட மருந்துகளுக்கு பயன் இருக்காது. அப்போ எப்படி சர்க்கரை கட்டுப்படும்? ஒரு சர்க்கரை கட்டுப்படாத மக்கள்ல முப்பது சதவீதம் பேர் மாரடைப்புக்கு உள்ளாராங்க. மாரடைப்பு இல்லைன்னா சிறுநீரக செயலிழப்பு நோய்களுக்குள் போய் சிக்குகிறார்கள். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம வந்து நோய்கள் எல்லாம் நம்மெல்லாம் நினைக்கிறோம், நோயெல்லாம் அன்னைக்கு வருத்தம் கொடுக்கக்கூடிய உடலுக்கு வலி, இல்லை என்றால் கொஞ்சம் பொருளாதார சிக்கல்னு. இது ரெண்டு கூட பிரச்சனை இல்லை. அதை தாண்டி மிகப்பெரிய அளவில் உளவியல் சிக்கலை கொடுக்கும். அந்த உளவியல் சிக்கல் தான் நம்ம வாழ்றதுக்கு அர்த்தமில்லாமல் ஆக்குவது வந்து அந்த உளவியல் சிக்கல் தான். ஏற்கனவே மது கொடுக்கக்கூடிய நேரடி உளவியல் சிக்கல், கூடவே மதுவினால் ஏற்படக்கூடிய இந்த நோய் கூட்டங்களின் பெருக்கத்தினால் வரக்கூடிய உளவியல் சிக்கல் என்று ஒட்டுமொத்த சமூகமும் மனமுடைந்து இருக்கக்கூடிய கூட்டமாக மாறும். ஒவ்வொரு நான் ஒரு மருத்துவனாக தினம் தினம் பல நோயாளிகளை பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் ஏன் இந்த நோய் கூடுகிறது, எதற்காக இந்த சிக்கல் கூடுகிறது என்று உற்று உற்று பார்க்கும்போது எங்கோ ஒரு பின்னணியில் மது வந்து உட்கார்ந்திருக்கிறது. அதை தவிர பலவேறு இடங்களுக்கு, தமிழகத்தில் பலவேறு இடங்களுக்கு உரை செல்வதற்காகவும் அலுவலுக்காகவும் இடங்களுக்கெல்லாம் போறேன். போற இடங்களெல்லாம் இந்த பிள்ளையினுடைய படிப்பு ஏன் நின்று இருக்கிறது, இந்த பிள்ளையினுடைய அடுத்த வகுப்புக்கு ஏன் போகல, எட்டாம் கிளாஸோட நிறுத்திட்டோம் சார், பத்தாம் கிளாஸுக்கு அப்புறம் அவன் வேலைக்கு போறான் இப்படின்னு குழந்தைகள் சொல்வதற்கான மிக மிக அடிப்படையான காரணம் தகப்பன் அருந்தக்கூடிய மதுதான். பல பேர் இடத்துலையும் பெண்கள் வேலை செய்கிறாங்க. நிறைய இடத்துல இந்த பிளாக் டெவலப்மெண்ட்ல நிறைய இடங்கள்ல போய் பஞ்சாயத்துகள் எல்லா இடத்துலையும் பார்த்தா பெண்கள் வருகிறார்கள் வேலைக்கு. ஆனால் அங்கே என்னம்மா என்னாச்சு, உன் பிள்ளைய படிக்கல, உன் நீ ஏன் வேலைக்கு வரேன்னு கேட்டால் கணவர் மதுவினால் காலையிலிருந்து இரவு வரைக்கும் கிடக்கூடிய கூட்டம் பெரிய அளவில் இருக்கிறது. இவற்றையெல்லாம் நிறுத்தி ஆகணும். இவற்றையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்காமல் நாம் பெரிதாக வளர்ந்து விடவே முடியாது. உலகத்தில் பல இடங்களுக்கு நான் பயணித்திருக்கிறேன். எந்த இடத்துக்கு பயணித்து பார்த்தாலும் இன்றைக்கு தமிழகத்திலிருந்து வந்த பட்டி தொட்டிகளில் இருந்து வந்தவர்களெல்லாம் மிகப்பெரிய கோலோச்சக்கூடிய நிறுவனங்களில் பெரும் பொறுப்புகளில் அமர்ந்திருக்கிறார்கள். அன்றைக்கு நான் ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி அமெரிக்கா போயிருக்கேன். போயிட்டு பேசிவிட்டு கீழே வந்தா வழக்கமாக தமிழ் மக்கள் வளர்ந்து கீழே வந்தோடனே முதல் கேள்வி வந்து எந்த ஊர் சார், நீங்கள் எந்த ஊர் சார், நீங்கள் பேசுகிறத பார்த்தா திருநெல்வேலி மாதிரி இருக்க, நீங்கள் மதுரையா சார், நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்வியில் நான் போய் கீழே கேட்டால் அயல் நாட்டிலிருந்து அயல் மாநிலத்திலிருந்து வரக்கூடியவங்க எல்லாரும் கேட்டால் மூணு மாநிலம் தான், மூணு இடம் தான் சொல்லுவாங்க. வேறு மாநிலத்திலிருந்து வருபவர்கள் கேட்டால் எங்கேருந்து வந்தீங்க அப்படின்னா பாம்பே, இல்லைன்னா பெங்களூர், இல்லைன்னா பூனே, இந்த மூணு ஊரை தவிர வெளியூரிலிருந்து படித்து வந்த, வெளிமாநிலத்தில் வெளியூரிலிருந்து வந்தவங்க எங்கேயும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் பெரும் கூட்டமாக இருப்பாங்க. நீங்கள் எந்த ஊர் சார்? நான் கேட்டேன், நான் விழுப்புரம் பக்கத்தில், உங்களுக்கு தெரியாது அந்த ஊர் கிராமம். இன்னொருத்தர் கேட்டால், நான் உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில், நான் சல்வார்பேட்டை பக்கத்தில், நான் வந்து சிங்கம்புணரி பக்கத்துல இருந்து வரேன், நான் சாத்தூர் பக்கத்துல இருந்து வரேன். இப்படி ஒரு ஒரு ஊர்ல இருந்து வந்து அங்கே கூகுள்லையும் ஆப்பிள்லையும் வேலை செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த ஊரில் இருந்து அவர்கள் கடந்து வந்ததற்கான அடிப்படை காரணம் சமூக நீதியும் கல்வியும் மட்டும்தான் நண்பர்களே. இந்த இரண்டும் இல்லாமல் அந்த இடத்திற்கு நகர முடியாது. அந்த இரண்டையும், அந்த கல்வியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளணும். படித்து படித்து உயர வேண்டும் என்றால் மதுவின் பிடியில், போதையின் பிடியில் நம் பிள்ளைகள் சிக்கக்கூடாது. இன்றைக்கு அங்கங்க தகவல் வந்து கொண்டே இருக்கிறது, ஊடகங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இளம் பருவத்தில் பையனும் பொண்ணும் மது அருந்துறாங்க, அதை பெருசா போட்டோ போட்டு சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நேரம் அதை பார்க்கும்போது வேதனையும் வலியும் தான் இருக்கிறது. அப்படி பார்க்கிற படத்தை பார்க்கும் போதெல்லாம் அந்த பிஞ்சு பிள்ளை, ஒரு பதினாலு வயசு பதினஞ்சு வயசு பையன் இப்படி ஒரு போதையிலையும் மதுவிலையும் இருக்கிறானே அப்படின்னு வேதனையாக இருக்கிறது. பட் தொடர்ந்து ஊடகங்கள்ல காட்டக்கூடிய பல்வேறு வன்முறைகளை பாருங்க. இன்றைக்கு வங்காளமே உலுக்கப்படுகிறது மருத்துவர்களுடைய போராட்டத்தினால. ஒரு பெண் மருத்துவர் மிகப்பெரிய அளவில் வன்கொடுமை பலாத்காரம் செய்யப்பட்டு இறந்திருக்கிறார். அதற்கு பின்னாடி இருக்கிறதுனுடைய முதல் விஷயம் அது. அதில் கைது செய்யப்பட்ட நபர் சொன்ன விஷயம், நான் அங்கு சென்று மது அருந்தினேன், அதுக்கப்புறம் என் நண்பரோடு சேர்ந்து மது அருந்தினேன், அதற்கப்புறம் நான் இது மாதிரி வன்புணர்வு செய்தேன் என்று சொல்லி இருக்கிறார். அப்ப அவனை கிறுக்கனாக ஆக்கி, ஒரு போதை கிறுக்கனாக ஆக்கி, சமூகத்தின் பிற பெரிய நோயாக ஆக்கியது மது. மறந்து விட மாட்டோம் நிருபமாவை. அந்த நிருபமாவினுடைய வன்புணர்வுக்கான அடிப்படை காரணம் அந்த நாலு இளைஞர்களுடைய மதுதான். ஒரு மது உன்னை மிகப்பெரிய கொடுங்கோலனாக மாற்றுகிறது, ஒரு அறிவிலித்தனத்தை கொடுக்கிறது. அதனால்தான் கௌதம புத்தர் அவர்கள் அன்றைக்கே இதை ஒழித்து கட்டுங்கள், மது எனக்கு வேண்டாம் என்று சொன்னார்கள். கள்ளுண்ணாமையை பற்றி வள்ளுவன் ஆசான் அன்றைக்கே சொன்னதுக்கு காரணம் அதுதான். அப்ப நம்ம அதெல்லாம் கேட்க வேண்டாமா? அதை ஏன் நம்ம ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு போறோம்? திரைப்படங்கள் மறுபடி மறுபடி நம்மை கூலிப்படைகளாக மாற்றுகிறது. திரைப்படங்கள்ல ஒரு சந்தோஷமோ இல்லை என்றால் ஒரு துக்கமோ உடனே பாட்டில் தூக்கிட்டு ஆடுறதுன்னு காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இருபத்தைந்து வருடத்துக்கு முன்னாடி சந்தோஷமோ துக்கமோ எல்லோரும் மதுவுக்கு பின்னாடி போகலையே. எனக்கு இன்றைக்கும் நினைவு இருக்கிறது, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டிலிருந்து நான் பள்ளிக்கு போவதற்கு ஐந்து கிலோமீட்டர் சைக்கிளில் போனோம். அந்த சைக்கிளில் போகும்போது குறுக்க ஒரு வழி இருக்கு. அது ஒரு ஏரிக்கரை ஓரமாக போனால் ஒரு நாலஞ்சு பசங்க சேர்ந்து போனால் ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டரில் போயிடலாம். எங்கள் அப்பா ஒரு நாள் நான் அது வழியாக போகிறத பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து ஒரே சண்டை, உன்னை எவன் அங்கே படியாக போக சொன்னான், நீ தான் உன்னை ரெகுலராக ரோட்டில் போக வேண்டியதானே, ஏன் அது வழியாக போகிற அப்படின்னா ஒரே காரணம் என்னன்னா, அந்த போகிற வழியில் ஒரு மதுக்கடை இருந்தது. அந்த மதுக்கடை அருகாமையில் போவதையே தவறென பார்த்த சமூகம். அதனால்தான் இன்றைக்கு ஐம்பத்தைந்து வயதாளர் ஒரு துளி மது அருந்துவதில்லை என்கிற விஷயத்தை குடும்பம் கொடுத்தது.
நாம் அப்படி உருவாக்க வேண்டும் நம் பிள்ளைகளை. நம் பிள்ளைகளை வேண்டாம், அது நல்லதா கெட்டதா. சில பேர் சொல்லுவான், சார் கொஞ்சமா குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ராலுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்றாங்களே, அந்த டாக்டருக்கு எவனோ ஊத்தி கொடுத்துருப்பான். அப்படி எங்கேயும் சட்டம் கிடையாது, எங்கேயும் அப்படி ஒரு இது கிடையாது. திரும்ப திரும்ப பொய் சொல்லப்படுகிறது. இப்ப வந்து ஆர்டிக்கல் கூட, இப்ப ரிசர்ச் ஆர்டிக்கல் ஒன்று பிஎம்ஜேல ஒன்று வந்திருக்கு. பல வருஷமா ஆய்வு செய்து அவன் சொல்றான், நீ தீபாவளிக்கு மட்டும் குடிப்பியா, இல்ல பொங்கலுக்கு மட்டும் குடிப்பியா, கல்யாணத்துக்கு மட்டும் குடிப்பியா, நீ எவ்வளவு குடிப்ப, குடிக்கும் போது என்னெல்லாம் சேர்த்து சாப்பிடுவ, இதெல்லாத்தையும் ஆய்ந்தறிந்து அவர்கள் சொல்வது குடிப்பதனால் வரக்கூடிய கெடுதி என்பது அளவினால் அல்ல, எவ்வளவு குறுக்கமா நீ குடுக்கிறேங்கிறதுனால இல்ல, உன்னுடைய ஈரலில் அதனுடைய தகவமைப்பு இருந்தா கண்டிப்பா மது விரைவில் உன்னை கொல்லும் என்பதுதான் அந்த ஆய்வு முடிவு. அது ஒரு கோஹார்ட் ஸ்டடிமாங்க. அவ்வளவு விவரம். ஆனா அதெல்லாம் பத்தி யாரும் பேசவே மாட்டாங்க, அது பத்தி எந்த ஊடகங்களையும் வராது. ஆனா நம்ம பொதுஜன மக்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஏதோ கொஞ்சமா குடிச்சா தப்பு இல்லைன்னு. கொஞ்சமா குடிச்சா இல்ல, குடி எவ்வளவு குடித்தாலும் அது சிக்கலைத்தான் உருவாக்கும், ஒருபோதும் அது உருவாகக்கூடாது. எவ்வளவு பெரிய அளவுல புற்றுநோய் கூடிக்கிட்டே இருக்கு. ஒரு காலத்துல புற்றுநோய் எடுக்குது, நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல புற்றுநோய்கள் அப்படின்னா தமிழ் சினிமால தான் பார்த்தோம். ரெண்டு ஹீரோயின் ஒரு ஹீரோவோட பாட்டு பாடிட்டு இருப்பான், படத்தை முடிக்கிறதுக்காக திடீர்னு ஒருத்தருக்கு வந்து புற்றுநோயை கொண்டு வந்துருவாங்க. அப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு, சொந்தக்காரர், மாமா, சித்தப்பா, பக்கத்து வீட்டுக்காரர், எங்க பார்த்தாலும் இது கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். பெரிய அளவில் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஏ ஒய் ஏ என்று சொல்கிறார்கள், அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட். இருபத்தஞ்சிலிருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இளம் பிராயத்தில் வரக்கூடிய புற்றுநோய் கூடிக்கொண்டே இருக்கிறது நண்பர்களே. அன்றைக்கு ஒரு நாள் ஒரு ஒரு பேஷண்ட் வராங்க. ரொம்ப நீங்கள்லாம் கவனமாக கேட்க வேண்டிய விஷயம். ஒரு இளம் பையன், ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். அவனுக்கு ஒரு ஏழு எட்டு வருஷமா தொண்டையில எரிச்சல், ஒரு நெஞ்செரிச்சல், கபகபன்னு நெஞ்சில் எரியுது, கேஸ்ட்ரைட்டிஸ். எப்போ பார்த்தாலும் போய் ஒரு நல்ல சோடாவை குடிக்கிறது, இல்லைன்னா ஏதாவது எரிச்சலுக்கு அந்த நேரத்தில் ஒரு ஏதாவது அந்த வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய பானத்தை குடித்து விட்டு போகுதுன்னு இருந்திருக்கான். நம்மகிட்டயே நிறைய பேருக்கு இருக்கும் நெஞ்செரிச்சல், கேஸ்ட்ரிக்னா சரியாக சாப்பிடலாங்க, இல்லை நேரம் தப்பி நேரம் தப்பி சாப்பிட்றோம், என்னடா இது குறையவே இல்லை குறையவே இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் போய் மருத்துவரை போய் பார்த்து உள்ள ஸ்கோப் போட்டு பார்த்தா, உள்ள வாய்க்குள்ள டியூப் போட்டு பார்த்தா உணவு குழலும் இரைப்பையும் சேரக்கூடிய இடத்துல புற்றுநோய். முப்பத்தி ரெண்டு வயசுல முப்பத்தி ரெண்டு வயசுல உணவு குழலும் இரைப்பையும் சேரக்கூடிய இடத்துல புற்றுநோய். என்ன நடக்கும் தெரியுமா? வாய் வழியா சாப்பிட முடியாது. உன்னுடைய சாப்பாடை வாய் வழியா சாப்பிட முடியாம மூக்கு வழியாக குழாய் விட்டு கையில ஒரு டப்பாவை இப்படி தூக்கிட்டு அந்த டப்பாவில் கஞ்சியை கரைத்து மூக்கு வழியாக உள்ள போகக்கூடிய சூழல். அவனால் அவனுக்கு அறுவை சிகிச்சை கூட செய்ய முடியாத அளவுக்கு பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. அவ்வளோ பெரிய புற்று. உட மருந்தை கொடுத்து அதை கொஞ்சமா சுருக்கினதுக்கு அப்புறம் உணவு குழலின் இறுதி பகுதியிலிருந்து குடல் வரைக்கும் வெட்டி தூக்கணும்.
அவ்வளவு தூக்குனதுக்கு அப்புறமும் அவருடைய ஆயுட்காலம் அடுத்த ஐந்து ஆறு ஆண்டுகள் கிடைக்குமா என்று தெரியாது. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் மதுதான். இந்த மது அருந்தி அருந்தி அந்த இடத்துல புண்ணாகி புண்ணாகி புண்ணான விஷயத்தில் மேலும் அதில் புற்று வளர்ந்து இப்படி வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலம். இந்த மது நேரடியே நஞ்சாகிறது. அந்த போதையினால் நமக்கு பல்வேறு அறிவிலித்தனங்கள் வந்து சேர்கிறது. நாம் எல்லாம் பல காலமாக பல போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் எழுந்து வர வேண்டிய பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. அவற்றிற்கெல்லாம் அறைகூவல் விடுவது போலதான் எழுச்சி தமிழன் அவர்கள் உங்கள் அத்தனை பேரையும் வர சொல்லி இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். நண்பர்களை, நாம் முதலில் இந்த மாற்றத்தை நம் வீட்டிலிருந்து துவங்கணும், நம் குடும்பத்திலிருந்து துவங்கணும். இந்த மா இந்த வரக்கூடிய காலங்களில் நான் மது அருந்த மாட்டேன். இந்த அக்டோபர் இரண்டாம் தேதி வரும்போது நாங்கள் பாதி பேர் வந்து அண்ணா இதுவரைக்கும் இருந்த மதுவை நாங்கள் விட்டுவிட்டோம் என்று நீங்கள் சொன்னால் அதை விட பெரிய வெற்றி தமிழருக்கு வேறு எதுவும் கிடையாது. அதற்காக நாம் அத்தனை முயற்சிகளையும் இன்றையிலிருந்து எடுக்க முடியாது என்று இல்லை. எந்த ஒரு பழக்கத்தையும் எந்த ஒரு பழக்கத்தையும் நூறு நாட்கள் ஒருத்தன் விட்டுட்டான் அப்படின்னா, எந்த ஒரு பழக்கத்தையும் புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நூறு நாட்கள் கற்றுக்கொண்டாலோ, எந்த ஒரு பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றாலும் நூறு நாட்கள் செய்தால் ஆயுட்காலம் முழுக்க விடுதலை பெறலாம். அப்ப அதற்கான முயற்சியை, அதற்கான விஷயத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய சிக்கலை அண்ணன் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இன்னொரு விஷயத்தையும் நல்லா புரிந்து கொள்ளணும். மது என்பது நம்மை மட்டும் அழிக்கிற விஷயம் இல்லை. மது வந்து அருந்தக்கூடியவர்களுக்கு வயிற்றுல புண்ணு வருது, மாரடைப்பு வருது, வயிற்று சார் எனக்கு அதெல்லாம் வரல சார், நான் நல்லா தான் இருக்கேன், சும்மா பயமுறுத்தாதீங்கன்னு சில பேர் சொல்லலாம். உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், உங்கள் மரபணுக்கள் மாற்றப்படும். எபிஜெனட்டிக் டேமேஜ், எபிஜெனட்டிக் டேமேஜ்னு நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. மரபணுக்கள்ல ஒரு மாற்றம் வரணும்னா பத்தாயிரம் வருஷம் இருபதாயிரம் வருஷம் ஆகும். ஒரு குரங்குல இருந்து, கடைசி குரங்குல இருந்து முதல் மனுஷன் இருக்கான் இல்லையா, குரங்குல தான் வந்தோம் நம்ம படிக்கிறோம். ஆனா அந்த கடைசி குரங்கும் முதல் மனுஷனும் வர்றதுக்கு ஒரு மில்லியன் வருஷம் ஆச்சான், பத்து லட்சம் வருஷம் இருக்கு. ஆனால் இந்த எபிஜெனட்டிக் டேமேஜ் இருக்குல்ல, அதே மரபணுல இருக்கக்கூடிய மாற்றம் உங்களுடைய தொடர்ச்சியான குடியினால் அந்த மரபணு மாற்றப்படும் என்கிறார்கள் ஆய்வுல. அப்ப என்ன நடக்கும்? நமக்கு நோய் வராது, நமக்கு நோய் வராது. ஆனால் கல்லூரி காலத்தில் மரபணு நம்ம குடித்து குடித்து அதுக்கப்புறம் திருமணம் செய்து நமக்கு ஒரு குழந்தை பிறக்கு இல்லையா, அந்த குழந்தையின் மரபணு மாறி இருக்கும். அவனுக்கு ஈரல் நோய் வந்து சேரும். இவனுக்கு என்னடா ஈரல் நோய், நல்லா தானே பார்த்துக்கிட்டேன், நல்ல பொருள் இருக்கு, நல்ல பணம் இருக்கு, பிள்ளைய நல்லா ஆளாக்கிட்டு இருக்கிறேன், ஏன் திடீரென நோய் வந்துச்சு, ஏன் இப்படி ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வந்ததுன்னு யோசிச்சு பார்த்தா இவனுக்கு தெரியாது, தான் என்றைக்கோ பள்ளி காலத்தில் கல்லூரி காலத்தில் குடித்த குடி இன்றைக்கு என் குழந்தையை இப்படி உட்கார வைத்திருக்கிறது என்று தெரியாது நண்பர்களே.
ரொம்ப ரொம்ப கவனமா கையாளப்பட வேண்டிய விஷயம். இவ்வளவும் இருந்தும் இன்றைக்கு குடிகாரர்களின் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. ரொம்ப எச்சரிக்கையா, வேண்டாம் இந்த மது எனக்கு வேண்டாம், மாரடைப்பை தரக்கூடிய மது வேண்டாம், என்னுடைய சர்க்கரையை கட்டுப்படாமல் விடக்கூடிய மது எனக்கு வேண்டாம், புற்றுநோயை தரக்கூடிய மது எனக்கு வேண்டாம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதையெல்லாம் தாண்டி இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் அடியாதமாக இது இருக்கிறது மது. அதை ஒழித்து கட்டுற அன்னைக்கு அந்த வங்காள மருத்துவரனுடைய விஷயமோ இல்லை என்றால் நிருபமாவை பற்றிய விஷயங்களோ ஊடகங்களில் நிறைய வருது. இதையெல்லாம் தாண்டி ஊரிலும் நாட்டிலும் நம் தெருக்களிலும் நடக்கக்கூடிய பல்வேறு துயரங்கள், வீட்டில் நடக்கக்கூடிய சண்டைகள், பெண்கள் மீதாக நடத்தக்கூடிய வன்முறைகள், போய் அடிக்கிறது, போய் உதைக்கிறது, இப்படி எத்தனை விஷயங்கள் இது நடக்குது. அதெல்லாம் தினம் தினம் பேப்பர்ல வராது, ஆனால் தினம் தினம் கண்ணீரில் பார்க்கிறோம். இதெல்லாம் தாண்டி மதுவினால் இறந்து போன அந்த குடும்பம், மது அருந்திவிட்டு இறந்து போன குடும்பம் கண்ணீரோடு கைப்பெண்களாக அவர்கள் நிற்பது, அதற்கப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் என் குழந்தைகளை எப்படி எடுத்துச் செல்வது, அவர்களை எப்படி ஆளாக்குவது, அவர்களை எப்படி சிக்காகோவுக்கும் வாஷிங்டனுக்கும் அனுப்புவது, படிப்பு மட்டும்தானே நம்மளை நகர்த்தி கொண்டு வரும். எந்த விதத்திலும் வசதி இல்லாதவர்கள் இன்றைக்கு வந்து ஒரு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும்னா அது கல்வி மட்டும்தான். அந்த சமூக ரீதிக்கும் கல்விக்காகவும் தான் மறுபடி மறுபடி அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு விஷயத்துக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இது ஒரு மிகப்பெரிய நகர்வு. இந்த நகர்வில் நாம் அத்தனை பேரும் அவரோடு நின்று அவரோடு தோள் கொடுத்து தொடர்ச்சியாக இந்த மது விலக்கு ஒழிப்பு மாநாட்டை மாபெரும் வெற்றி மாநாடாக எடுத்துச் செல்வதோடு அந்த மாற்றத்தை நம் வீட்டிலிருந்து, நம் ஊரிலிருந்து, நம் சமூகத்திலிருந்து, நம்முடைய சமுதாயத்திலிருந்து இவற்றை கொண்டு வருவோம். நாடெங்கும் உலகெங்கும் அண்ணன் அவர்கள் இதை தேசிய கொள்கையாக அறிவிப்பதற்காக போராடுவேன் என்றிருக்கிறார்கள். அதற்கு அந்த மாற்றத்துக்கு நாம் அத்தனை பேரும் குரல் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அப்படி இருக்கு, பரவாயில்ல. தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.